தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அரியக்குடி திருவேங்கடமுடையான் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகில் அரியக்குடியில் புகழ்பெற்ற 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பெருமாள் கோயில் உள்ளது. இந்த தலத்தில் பெருமாள் திருவேங்கடமுடையான் அலர்மேல் மங்கையுடன் அருள்பாலித்து வருகிறார். இந்த பெருமாள் கோயில் தென் திருப்பதி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு வழிபடுவது திருப்பதிக்கு செல்வதற்கு சமம் என்று ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இங்கு ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு இன்று சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இன்று அதிகாலை பெருமாளுக்கு நித்தியப்படி பூஜைகள் முடிந்து சிறப்பு ரத்ன அங்கியுடன் திருமஞ்சனம் அலங்காரத்தில் அதிகாலை 5 மணிக்கு மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு கோவிலை வலம் வந்து 5:45 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அந்த வாசல் வழியே நம்மாழ்வார் வரவேற்க பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளினார். பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் பெருமாள் எழுந்தருளினார். அதன் பின்னர் நம்மாழ்வார் மரியாதை நடைபெற்று காலை 6:30 மணிக்கு பெருமாள் ஏகாதசி மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். பெருமாளை தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
வாத்தியம் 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 வாத்தியம்.